ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உயிரையே காப்பாற்ற போகிற வித்தியாசமான செயற்கை உறுப்புகளை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான facts வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம முதல்ல பார்க்க போகிறது கிட்னி. இந்த காலத்தில் நிறைய பேருக்கு வர பிரச்சனை என்னன்னா அது கண்டிப்பாக கிட்னி ஃபெயிலியராக தான் இருக்கும். இந்த கிட்னி ஃபெயிலியர்னால கையில் காசு இல்லாததுனாலையும் டோனர் கிடைக்காததுனாலையும் நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அதனால தான் இந்த ஒரு செயற்கை கிட்னியை உருவாக்கியிருக்காங்க. இந்த கிட்னி நம்ம உடம்புல பொருத்திட்டா நம்ம கிட்னி செய்ய வேண்டிய வேலையை இந்த செயற்கை கிட்னியை செஞ்சிருமா. இனிமே யாருமே எதிர்காலத்தில் கிட்னிக்கான டோனர் கிடைக்கலன்னு கவலையே பட தேவையில்ல. அடுத்தது போன். இதை பார்த்து ஏதோ ஒரு தர்மாகோல் நினைச்சிடாதீங்க, இது உண்மையாகவே ஒரு கால்சியம் துண்டு தான். இந்த காலத்தில் ஆக்சிடென்ட் நிறைய நடக்கிறதுனால நிறைய பேருக்கு எலும்பு முறிவு ஏற்படுது. இந்த எலும்பு முறிவுனால டோனர் உடம்புல இருந்து எலும்பு எடுத்து பொறுத்துறது ரொம்பவும் கஷ்டம். இதனால இஸ்ரேலை சேர்ந்த போன்ஸ் பயோ குரூப்புங்கிற நிறுவனம் இந்த வகை செயற்கை எலும்பை உருவாக்கியிருக்கு. இனிமே எலும்பு முறிஞ்சிச்சுன்னா அதை இந்த வகை எலும்பை வச்சு அதை ஈஸியாக சரி பண்ணிடலாம். நம்ம கடைசியாக பார்க்க போகிறது கண். நமக்கு கண்ணு போயிடுச்சுன்னா டோனர் கிடைக்க மாட்டாங்கன்னு கவலையே பட தேவையில்ல. ஏன்னா இப்பெல்லாம் மனித கண்ணுக்கு பதிலாக செயற்கை கண்ணையே உருவாக்கிட்டாங்க. சசாக்கிங்கிற ஒரு விஞ்ஞானியோட ஆய்வுக்குழு தான் இந்த வித செயற்கை கண்ணை உருவாக்கியிருக்காங்க. ஸ்டெம் செல்லுங்கிற ஒரு வகையான செல்லை வச்சு தான் இந்த வகை கண்ணானது உருவாக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்த வகை கண்ணானது பார்வை தர மாதிரியே செயல்படுறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்னு சொல்றாங்க. கண்டிப்பா இந்த கண்ணானது செயல்பாட்டுக்கு வரும்போது டோனர் கிடைக்கலன்னு இல்லை, டோனரே தேவையில்லைங்கிற அளவுக்கு வந்துடும். இந்த கண்டுபிடிப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.